வணக்கம். 2017 மார்ச் மாதம் கும்பராசியில் பிறந்த கும்பலக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்று கிரக நிலைகளை ஆராய்கின்ற பொழுது உங்களுடைய ராசியிலே கேது பகவான், இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சுக்கிரன், மூன்றாம் இடத்திலே செவ்வாய், உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான், எட்டாம் இடத்திலே குரு பகவான், 11ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது மிகவும் நற்பலன் என்று தான் இந்த மாதம் சொல்ல வேண்டும். உங்களுடைய இரண்டாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பேங்க் பேலன்ஸ் கூடும் அல்லது லிக்விட் கேஷ் இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி அல்லது ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி முன்னோடைய சொத்து இருந்தால் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கணவன் மூலம் அல்லது மனைவி மூலமாக தனவரவு பணவரவு இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மூன்றாம் இடத்துல செவ்வாய் முயற்சி ஸ்தானம், உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அதிகமாகவே உண்டு. அது மட்டும் இல்லை, சகோதர சகோதர ஸ்தானம் மூன்றாம் இடம் தான். சகோதர சகோதரர்கள் தான் அவர்களால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு நற்பலன் ஏற்படும். உங்களால் அவங்களுக்கு சகாயம் உண்டு, ஆதாயம் உண்டு. அவங்களுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், அவங்களுக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, கணவன் மனைவி உறவு நல்லாவே இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதி சந்திரனாக வருவதால் ஒரு சிலருக்கு வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு. வேலை நிமித்தமாக ஆன்சைட் செல்வதற்கான சந்தர்ப்பங்களும் ஒரு சிலருக்கு அமையும். அதோடு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அது சற்று சுமாரான பலனாக இருந்தால் கூட அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் நான் முதல்லே சொன்ன மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பணவரவு இந்த மாதம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதோடு உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகவும் யோகமான காலம். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை, நகைகள் அமைவதற்கான சந்தர்ப்பங்கள், உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. அதனால் உங்களுக்கு வருமானங்கள், அவர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் ஏற்படுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லலாம். பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் மிகவும் யோகம். அந்த அரசாங்கம் பாலிடிக்ஸில் உங்களுக்கு வருமானங்கள் உண்டு, சம்பாத்தியங்கள் உண்டு, பெயர் புகழ் அந்தஸ்துகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பமும் ஒரு சிலருக்கு இந்த மாதம் அமையும். அதோடு கூட பாலிடிக்ஸை மட்டுமல்ல, ஷேர் மார்க்கெட்லேயும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். ஷேரில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதனால் ஓரளவுக்கு சகாயம் ஆதாயம் பிற்காலத்தில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகவும் யோகமான காலம் இந்த மாதம். கலைத்துறையால் உங்களுக்கு வருமானம் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் அது போல சில பேருக்கு வருவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. மூணாம் இடத்துல செவ்வாய், புதிய ப்ராஜெக்டு, புதிய முயற்சி, அதனால் நற்பலங்கள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் ஒரு சிலருக்கு அமையும். மொத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருந்தால் கூட இது மிகவும் யோகமான காலம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா பலன்களை செய்ய வேண்டிய காலங்கள் உண்டு. மார்ச் மாதம் எக்ஸாமினேஷன் டைம்னால படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், எதிர்பார்த்த காலேஜ் கிடைப்பதற்கான வாய்ப்பு பின்னாடி உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதே சமயத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் யோகமான காலம், உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாக வேண்டிய காலம். ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக ப்ரொமோஷன், ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு, அதனால் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் அதிகரிக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மிகவும் யோகம்னே தான் சொல்லணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய், சகாயஸ்தானம், ஆதாயஸ்தானம், எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, கவர்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கு ஒரு சிலருக்கான சந்தர்ப்பங்கள் இந்த மாதங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் சனி, அதோடு சனி 11ஆம் இடத்துல சஞ்சாரம், உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஆக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைவதற்கும் அதனால் உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகி அபிலாசைகள் பூர்த்தி ஆவதற்கும் நிறைய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு சகாயம் ஆதாயம் உண்டு. அஃபயர்ஸ் இருந்தால் அந்த அஃபயர்ஸை சக்ஸஸ் ஆகுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டங்களில் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் உண்டு. இந்த காலங்களில் ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கக்கூடிய காலங்களில், மூணில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வழிபட்டு வர்றது மிகவும் யோகமான காலமாகும். ரெண்டாவது சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து வியாழக்கிழமை மகாலட்சுமியை கும்பிட்டு வர இந்த மாதம் மேற்கொண்டு நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.